எல்லாரும் படிக்கணும்னு சொல்லி நம்ம சொன்னதெல்லாம் கேட்கணும். எங்கள் வீட்டில் ஒருத்தரும் கேட்கல இது வரைக்கும். என் மனைவியெல்லாம் கேட்குற மாதிரி நடிப்பாங்க, கேட்க மாட்டாங்க. என் பையன் இது வரைக்கும் கேட்கவே இல்லை. என் தம்பிங்க 3 பேர் ஒருத்தரும் கேட்கவே இல்லை. என் தங்கச்சியும் கேட்கல. எங்கள் அப்பா அம்மா சும்மா இவன் சம்பாதிக்கிறானேங்கிறதுக்கா, ஆ ஆ ஆமாப்பா நீ சொல்கிறதெல்லாம் சரிதான். ஒன்றும் நடக்காது. மனுஷன் மட்டும் கேட்ட சொன்னபடி கேட்டான்னா இந்நேரம் தமிழ்நாடு எங்கேயோ போயிருக்கும். தமிழ்நாடு அப்படிங்கிறான் இப்படிங்கிறான். 43 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி சரித்திர ஆசிரியர்களாக மிரள்றாங்க. 43 லட்சத்துக்கு முன்னால் தமிழை வாழ்ந்தாங்க கொண்டாங்க. தமிழை மட்டும் சொல் பேச்சு கேட்டிருந்தால் 2000 வருஷமாக திருக்குறளை எவனாவது அச்சடிப்பானா? இன்னும் அச்சடிச்சுக்கிட்டே இருக்காங்க திருக்குறளை. யாரும் யாரையும் கேட்க மாட்டாங்க. சின்ன வார்த்தை கூட கேட்க மாட்டாங்க. எப்படி ராஜேஷ் இவ்வளோ முடி இருக்கு? ஒருத்தனும் கேட்க மாட்டாங்க. கேட்டால் நான் சொல்லுவேன்ல, ஒரு ஆயில் வச்சுருக்கேன் வாங்க. என்ன 70 வயசை தாண்டிட்டீங்க, இன்னும் சுருக்கமே இல்லை, கேட்கலாம்ல? ஆ கேட்க மாட்டாங்க. இந்த கௌரவம் ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன கௌரவம் இருக்குங்கிறீங்க. அப்பா அதில் தமிழை மாதிரி தமிழனை பற்றி இவர் சொன்னார், யார் நம்ம முரசொலி மாறன், நெல்லிக்காய் மூட்டைன்னார். அவுத்து விட்டோம்னா ஓடிடுவாங்க ஒருத்தன் ஒரு டைரக்ஷன்.